ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுடிதாரோட ஸ்லீவ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சுடிதாரோடைய ஃபுல் இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்லீவ் மட்டும் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ், அதாவது உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ ஸ்லீவுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் லைனிங் வைக்கல, உங்களுக்கு லைனிங் வேணும் அப்படின்னா நீங்கள் லைனிங்கை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் கீழே வந்து நீங்கள் நாச் போட்டிருக்க அளவுக்கு ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம ரெண்டு கைக்குமே வந்து நமக்கு அதில் வந்து நம்ம நாட்டுக்கு வைக்கிற மாதிரி ஒரு லாங்காக வந்து ஆப்போசிட் கலரில், அதாவது பாட்டம் கலராக இருக்கலாம் அல்லது வேறு ஒரு கான்ட்ராஸ்ட் குர்த்தி அப்படின்னா வேறு ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் நீங்கள் உள்ளே விடுறதுக்காக நீங்கள் அந்த நாட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா லாங்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் இன்ச்சஸ் வர அளவுக்கு அல்லது ஒரு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் வர அளவுக்கு நீங்கள் நாட் மாதிரி அடித்து அதை நான் திருப்பி கீழே வந்து அந்த போ மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சிக்ஸு அல்லது ஒரு செவன் இன்ச்சஸ் அளவுக்கு ஒரு லென்த்தான ஒரு பீஸு, அகலம் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு அந்த அளவுக்கு பீஸ் ரெண்டு பீஸ் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ரெடி பண்ண பீஸை வந்து இப்போ செப்பரேட்டாக தனித்தனியாக எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். நாட் தனியாக ரெடி பண்ணியிருக்கோம், கீழே ஸ்லீவ் தனியாக ரெடி பண்ணியிருக்கோம், உள்ளே வந்து அட்டாச் பண்ணுற பீஸ் வந்து ரெண்டு பீஸ் ரெண்டு கைக்கு தனித்தனியாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்லீவோடைய சென்டர் பொசிஷனை வந்து நல்லா நீங்கள் க்ரஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்க நம்ம ரெடி பண்ணியிருக்க பீஸில் வந்து அந்த நாட் நம்ம ரெடி பண்ணினதை ஃபஸ்ட்டு லாங் ஸ்டிச் வச்சு தையல் போட்டுக்கலாம். ஒரு அந்த ஓரமாக வச்சு தையல் விடுறதுக்கான அளவை மட்டும் விட்டுட்டு சுற்றி வச்சு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து இது ஃபஸ்ட் வச்சதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை வந்து மேலேயே வச்சு சென்டர் வர்ற மாதிரி லாங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்புறமா அந்த ஸ்டிச்சை நம்ம பிரித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சுற்றி வந்து நீங்கள் தையல் போட்டுக்கலாம். மேட்சிங் த்ரெட் போட்டுக்கோங்க. ஏன்னா வெளிப்பக்கம் வந்து உங்களுக்கு வந்து அந்த தையல் மட்டும்தான் தெரியும். இப்போ இது உள்பக்கமாக வச்சு தான் நம்ம தையல் போடுறோம். அதாவது எந்த பக்கம் ஃபோல்டிங் பண்ணியிருக்கோமோ அந்த பக்கமாக வச்சு தான் நம்ம வந்து தையல் போடுறோம். அதனால் நீங்கள் இதை மேட்சிங் த்ரெட்டு வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். மேல் பக்கம் அந்த ஈவனாக அந்த தையல் மட்டும் தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் த்ரெட்டு வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ அந்த நாட்டு மேலே தையல் படாமல், ஏன்னா தையல் பட்டால் மறுபடியும் நம்ம அதை க்ரஷ் பண்ணும்போது சுருங்காது. அதனால் அந்த நாட்டு மேலே உங்களுக்கு தையல் படக்கூடாது. அது தையல் படாமல் நீங்கள் வந்து அந்த நாட்டை ஒட்டி ஒரு தையல் போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தா ஒரு டபுள் ஸ்டிச்சு தான். சென்டரில் வந்து நீங்கள் அந்த நாட்டை வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கீங்க. அது வந்து ஒவ்வொன்றா பண்ண முடியாது அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டே வந்து நம்ம நாட்டை வச்சு தையல் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அந்த லாங் ஸ்டிச்சை வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். மேல் பக்கம் வந்து நமக்கு தையல் தெரியாது, பேக் சைடில் தான் தெரியும். அதனால் அந்த தையலை வந்து லாங் ஸ்டிச்சை வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். இப்போ இது உள்ளே கூட நீங்கள் இன்னும் ரெண்டு தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உள்ளே வந்து அந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம லைன் லைனாக போடும்போது அது ஃபினிஷிங் நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் வந்து நமக்கு அதை இழுக்கும்போது ஒரு க்ரஷ் வந்து நமக்கு வரும். இது மாதிரி நம்ம வந்து சுடிதாரோட பாட்டம் பாட்டம் அதனால் கால் கிட்ட வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம ஒவ்வொரு ரெடிமேட் ட்ரெஸ்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த மாடல். இது வந்து வச்சு போடும்போது உங்களுக்கு அந்த ஸ்லீவ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இந்த பொசிஷனில் வந்து இதை வச்சு நம்ம நாட் வந்து எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். பதினஞ்சு இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கால்குலேஷன் தான். உங்களுக்கு வந்து எவ்வளோ லென்த்து வேணும் அப்படிங்கிறத பொறுத்து. இதுவே வந்து நீங்கள் இன்னும் லென்த்தாக பீஸ் வச்சு மேல் கையிலிருந்தே கொண்டு வரணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அது எல்போ வரைக்கும் வரும். இதுனா த்ரீ ஃபோர்த் அப்படிங்கும்போது நமக்கு நீயை விட்டு கீழே கொஞ்சம் லென்த்து வரும். அதில் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து இப்படியே விடுறதுக்கு பதிலாக இதில் வந்து நம்ம பட்டன்ஸ் வந்து நம்ம வைக்கணும். பட்டன்ஸ்னால் நம்ம இந்த ஃபோம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நார்மலாக கிடைக்கிற நம்ம ஷர்ட் பட்டன் வந்து வாங்கிக்கோங்க. அதை வந்து அந்த ஃபோம் மேலே வச்சு நீங்கள் இந்த கிளாத்தை மேலே, அதாவது டிசைன் வந்து ஒரே மாதிரி வரணும். உங்களுக்கு என்ன ஒரு டாட் டிசைன் வந்துச்சுன்னா அதில் டாட் டிசைன் வர மாதிரி, ஃப்ளா எப்படின்னா எல்லா பட்டனுமே ஒரே மாதிரி டிசைன் வர்ற மாதிரி நீங்கள் அந்த அந்தந்த இடத்துல கிளாத்தை சூஸ் பண்ணி உள்ளே வச்சு அதை நம்ம எப்படி பால்ஸ் ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி. ஆனால் இது பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ரவுண்டாக தெரியும். நல்லா நாட் போட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பார்க்கும்போது நம்ம ரெடிமேடாக கிடைக்கிற பட்டன்ஸ் மாதிரியே இருக்கும். நம்ம என்னென்ன கலரில் யூஸ் பண்ணி வைக்கிறோமோ அந்தந்த கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த பட்டன்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பட்டன்ஸை வந்து நம்ம அதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பட்டன்ஸை வந்து நீங்கள் ப்ளவுஸுக்கு, குர்த்திக்கு, சுடிதார் டாப்புக்கு இந்த மாதிரி எதில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றா போய் அந்த மெஷின் வாங்கி நம்ம பட்டன் அடிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி தைக்கிறது வந்து அதாவது என்னென்ன கலருக்கு வேணுமோ என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்டன்ஸ் வாங்கி நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும் நல்லா அந்த லூஸ் ஆகாமல் கரெக்டாக அந்த கீழே இருக்க அந்த நாட் வந்து ரொம்ப இப்படி ஆடிட்டு இருக்காமல் கரெக்டாக வச்சு சுற்றி நீங்கள் தையல் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு பார்க்குறக்கு அது நல்லா நீட்டாக இருக்கும் பட்டன். அதனால் இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ ரெடி பண்ணியே நீங்கள் வந்து பட்டன்ஸ் வச்சுக்கலாம்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு அதே மாதிரி லாஸ்ட்டு சென்ட்ரு இப்படி மூணு பட்டன்ஸ் வைக்கிறேன். உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நிறையா வச்சுக்கலாம். ஏன்னா அப்படியே ஃபுல்லாக வச்சாலும் அது அழகாக தான் இருக்கும். அந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதெல்லாம் நீங்கள் எப்படி உங்களுக்கு விருப்பமோ அதே மாதிரி நீங்கள் அந்தந்த இடத்துல அதை செட் பண்ணிக்கலாம். ஆனால் அதை ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக அந்த பட்டன்ஸ் வந்து கரெக்டாக செட் ஆகி நிற்கிற மாதிரி, லூஸ் ஆகாத மாதிரி, கட்டாகி வராத மாதிரி நீங்கள் வச்சு தையல் போட்டுக்கோங்க. ஒரு இது வந்து நம்ம கிளாத்லேயும் அடுத்து அதனுடைய எண்டு எடுக்கும்போது உங்களுக்கு அந்த பட்டன்லேயும் நீங்கள் எடுத்தீங்கன்னாவே அது நல்லா நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கும். அந்த மாதிரி ஒரு சுற்றியுமே ஸ்டிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டன் வந்து நல்லா அதில் வந்து ப்ரெஸ் ஆகிக்கும். நீங்கள் நல்லா ஆட்டி பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகாத அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து நம்ம ரொம்ப ஹெவியாலாம் இதை வாஷ் பண்ண மாட்டோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு அட்டாச்மெ அட்டாச் ஒர்க் பண்ணாலுமே அது வந்து ஒரு மேக்ஸிமம் மெஷினில் போடும்போது அது பிஞ்சு வராத அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு நம்ம திக்னஸாக ஸ்டிச் போட்டால் போதும். இது வந்து ஒரு குர்த்தி தான். ஏன்னா இதுக்கு பாட்டம் வந்து இந்த இது கிடையாது. நார்மலாக ஒரு காட்டன் பிளெயின் கிளாத்து, அதுக்கு வந்து ஆப்டாக அந்த மேட்சிங் வர மாதிரி ஒரு பிளாக்ல வந்து டிசைன் போட்ட ஒரு கிளாத்து, இதை தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக வைக்கிற கிளாத் வந்து உங்களுக்கு ஒரு ஹாஃப் மீட்டர் இருந்தால் போதும். ஏன்னா சென்டரில் வந்து ஒரு போர்ஷன் வந்து நம்ம அந்த சுடி குர்த்திக்கு வந்து பேட்ச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக மூணு not ready பண்ணுறோம், இந்த பட்டன்ஸ் ரெடி பண்ணுறோம். அதுக்காக ஒரு ஹாஃப் மீட்டர் வந்து நீங்கள் கிளாத் தனியாக எடுத்துக்கோங்க. குர்த்திக்கு அப்படிங்கும்போது லென்த்து கம்மியாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு லாங் ஸ்லீவ் அப்படிங்கிறனால ஒரு ரெண்டே கால் மீட்ரு வந்து நீங்கள் மெட்டீரியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது ஸ்லீவுக்கு வந்து லைனிங் வேணும் அப்படிங்கிறது இல்லை, நீங்கள் லைனிங் இல்லாமையே கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அது ஸ்கின் தெரியாது. டாப்புக்கு மட்டும் உள்ளே மட்டும் நீங்கள் வைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு மீட்டர் கிளாத்து மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டே கால் எடுத்துக்கோங்க. ஏன்னா லென்த்து வந்து உங்களுக்கு இது த தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் அதுக்குள்ளே தான் வரும். ஏன்னா அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இந்த லென்த்து வராது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஈவனாக வந்து அதை க்ரஷ் பண்ணி விட்டு கீழே வந்து நாட் போட்டுக்கிட்டோம். இப்போ இது வேர் பண்ணும்போது பார்த்தா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும். ஏன்னா ஸ்லீவ் வந்து யூஸ்வலாக ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதனுடைய இதனுடைய செட்டு ஃபுல்லாகவே, ஏன்னா ஸ்லீவ் அப்படிங்கும்போது இதுக்கு நிறையா சொல் அந்த விஷயம் சொல்கிறனால இது தனி வீடியோவாக இருக்குது. இந்த ஸ்லீவை வந்து நம்ம யூஸ்வலாக ஒரு குர்த்தி, அதாவது சென்டரில் வந்து ஃப்ளீட்ஸ் வர மாதிரி ஒரு இது ட்ரெஸ் ரெடி பண்ணி அதில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்க போகிறோம். அப்போ வந்து மேட்சிங் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதனுடைய கண்டினியூஸை பார்க்கலாம். Thank you viewers.
நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து இன்னர் யூஸ் பண்ணாதவங்களுக்கு எப்படி வந்து கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது இன்னர் வேர் யூஸ் பண்ணுறவங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க வந்து உடம்பு ரீதியாக ரொம்ப டைட்டாக போட முடியல அந்த மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து கப் ஷேப்பு இதெல்லாமே பர்ஃபெக்டாக வேணும், ஆனால் இன்னர் யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற இதுவும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எப்படி அந்த கப் ஷேப் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் கரெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னர் போடல அப்படின்னாலும் அதே மாதிரி ஃபிட்டிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதை தனியாக அதுக்கான மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது இதுக்கு என்னென்ன அளவுகள் தேவை அப்படின்னா, ஒரு ஃப்ரண்ட் போர்ஷன் பேக் வச்சு நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது நம்ம என்னென்ன அளவு எடுப்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஷோல்டர் மார்க் பண்ணிக்குவோம், அதுக்கப்புறம் ஆம்ஹோல் மார்க் பண்ணிக்குவோம். இது வந்து யூஸ்வலாக நமக்கு நம்ம பேக்கில் இருக்கிறத அப்படியே நம்ம மார்க் பண்ணுறது. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் நெக்கு, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு ஓப்பன் லென்த்து, அதுக்கப்புறம் டாட்டோட அகலம், டாட்டோடைய டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரத்தில் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு, அதுக்கப்புறம் டாட் பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமாங்கிறதுக்கு ஒரு அளவு, சைடில் பட்டிக்காக ஒரு மூணு இன்ச்சு, மற்றதெல்லாம் ஃப்ரண்ட் நெக்கு, இதெல்லாமே நம்ம யூஸ்வலாக எப்போவும் எடுக்கிற அளவு. இந்த போ இதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நார்மல் போட்டுக்கோங்க, நார்மல் கட்டிங் போட்டுக்கோங்க, கிராஸ் கட்டிங் போட வேண்டாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டு ஓப்பன் லென்த்து அதிகமாக வச்சுக்கோங்க. அதாவது கிராஸ் கட்டிங்க்கு ரெண்டரை ப்ளஸ் ஒன்று அப்படி வச்சிங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங்க்கு மூணு ப்ளஸ் ஒன்று நாலு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி டாட்டோட டிஸ்டன்ஸு ஒரு ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. அந்த டாட்டோடைய சைஸு வந்து ஒரு மடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு வர்ற மாதிரி, அப்படின்னா ஒன்றரை ரெண்டுக்குள்ளே வர்ற அளவுக்கு அந்த டாட்டோடைய அகலம் இருந்தால் போதும். சைடில் விடுறது அந்த ஒரு இன்ச்சு எப்பவும் போல் விட்டிங்கன்னா போதும். இது வந்து உங்களுக்கு நார்மலான கப் ஷேப்புக்கு. அதே இன்னர் போடுறதில்ல, ஆனால் கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக கரெக்டாக வேணும் அப்படின்னு இன்னர் போடுற மாதிரியே வேணும் அப்படின்னா அவங்களுக்கு கிராஸ் கட்டிங் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டு ஓப்பன் லென்த்து குறைச்சிக்கோங்க, ரெண்டரை ப்ளஸ் ஒன்று வச்சுக்கோங்க, ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. அதே மாதிரி டாட்டோட உயரமும் பேக் லென்த்து எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு வச்சுக்கோங்க. அதாவது பேக் வந்து ஒரு பதினாலு இன்ச்சு இருக்குது அப்படின்னா ஃப்ரண்ட்டும் அதே அளவுக்கு வச்சுக்கோங்க. சைடில் மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. கப் ஷேப் பெருசாக இருக்குது அப்படின்னா நான் நாலு டாட் பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கப் ஷேப் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.